வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஆளுநர் எங்க இருக்காரு, ஆள் அட்ரஸே இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு 2-3 நாட்களா பாத்தீங்கன்னா அவர் வந்து ட்வீட் போடுறதும் தேவையில்லாத சர்ச்சை கருத்துக்களை வந்து பேசுறதுமா வந்து பார்க்க முடியுது. அவருடைய சார்பா தேநீர் விருந்து வந்து ஆளுநர் மாளிகையில வந்து வருஷம் வருஷம் நடத்தப்படுது. பட் இந்த முறை பாத்தீங்கன்னா கொடுக்கும் இப்ப இல்ல, அது ஆண்டாண்டு காலமா வேற நடந்துட்டு இருக்கு.
ஆனால் பில்லு தமிழ்நாடு அரசு தான் கொடுக்குது,
முதலமைச்சர் அவர்கள் தேநீர் விருதை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் வந்து இதை புறக்கணிச்சிருக்காங்க. எப்படியும் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி நிச்சயமா அதுல போய் கலந்துப்பாங்க அப்படின்றத வந்து பார்க்க முடியுது. இவங்க இதெல்லாம் புறக்கணிச்சிருக்கிறது ஒரு பக்கம் போக, தமிழ்நாட்டு மக்களே வந்து ஆளுநரை எந்த அளவுக்கு புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. ரீசெண்டா ஒரு மாணவி ஆளுநர் கையால வந்து எனக்கு அந்த பட்டமே வேணாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அவரை கடந்து போன அந்த காட்சி வந்து பார்க்க முடியுது.
வாங்க முடியாது.
அது போக சார், வரப்போற காலங்கள்ல ஒரு 2 இடத்துல பட்டமளிப்பு விழால ஆளுநர் இருக்காரு அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய உயர் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் வந்து அதை புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி எல்லாம் பார்க்க முடியுது. இந்த 79வது சுதந்திர தினம் வந்து கொண்டாடக்கூடிய இந்த சமயத்துல ஆளுநருக்கு இவ்வளவு புறக்கணிப்புகள் அவரே அவர் உருவாக்கிக்கிறாரு, இது அவருக்கு தேவையா?
அதுக்கான காரணம், நியாயமான காரணத்தை தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்குது. தேநீர் விருந்தில் கடந்த ஆண்டு தமிழ்நாடு சார்பில் கலந்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு நீதிமன்ற தீர்ப்பு நம்ம பெறுகிறோம். பல்கலைக்கழகம் உள்ளிட்ட மசோதாக்கள் உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்களை கிடப்பில் போட்டிருக்காரு. அப்போ ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கணும். அவர் பாட்டுக்கு ஒரு தமிழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு சட்டத்தை இயற்றி அனுப்பினால் இந்த மசோதாவை கிடப்பில் போடுறதோ அல்லது திருப்பி அனுப்புறதோ அல்லது வேண்டுமென்றே காலதாமதம் செய்து காலம் கடத்தி அதற்கு பிறகு ஜனாதிபதியினுடைய ஒப்புதலுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து செய்கிறது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செய்கிற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசினுடைய கருத்தாக இருக்குது. குறிப்பாக இந்த ஆளுநருக்கான காலக்கெடுக்கு விதித்தாங்க இல்லையா, அதுக்கான அந்த இதில் வந்து மசோதாக்களை வந்து உடனடியாக ஒப்புதல் அளிக்கணும்னு சொன்னாங்களே, அது வந்து ஒரு மேல்முறையீடு போயிருக்காங்க. பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் போயிருக்காரு. அவரோட வந்து கவுண்டர் அஃபிடவிட் யார் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆளுநரே போட்டிருக்காரு. பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் மேல்முறையீட்டு வழக்கில் வந்து அவர் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு மேல்முறையீடாக அவர் செல்கிறார் அப்படின்னா அதில் வந்து கவுண்டர் அஃபிடவிட் வந்து இவர் போகிறார், ஆளுநர் போகிறார். ஆனால் ரெண்டு பேரும் அவருடைய வாதங்களை பார்த்தா ரெண்டு பேருமே ஒரே கடையில் ஜெராக்ஸ் எடுத்திருக்க மாதிரி தான் தெரியுது. இவர் சொன்னதான் அவரும் சொல்லியிருக்காரு, அவர் சொன்னதான் இவரும் சொல்லியிருக்காரு. இது வந்து எதற்காக அப்படின்னா, அது வந்து வேண்டுமென்றே தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஒரு அரசியல் சக்தியாக மாற முடியல. 4 எம்எல்ஏக்களே கூட அதிமுக தலைவர் தான் வெல்ல முடிஞ்சது. ஸோ அதன் காரணமாக இங்கே வந்து எப்படியாவது இங்கே ஒரு அரசியல் பண்ணணும், அந்த அரசியலுக்கு வந்து ஒரு அதிகாரம் வேணும். அந்த அதிகாரம் வந்து யார் கையில் இருக்குன்னா இயற்கையாகவே இந்திய சட்டப்படி ஆளுநர் கையில் இருக்குது. ஸோ அதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யலாம்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து சொல்லி காட்டி தான் வந்து இப்போ திமுக அரசு இந்த முறை வந்து முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம்,
அதே மாதிரி இது கலைஞர் பல்கலைக்கழகத்தையும் வந்து காலம் தாழ்த்தி வேண்டுமென்றே வந்து உடனடியாக ஒப்புதல் அளிக்காமல் கலைஞர் பேரில் பல்கலைக்கழகம் அமைஞ்சால் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
ம், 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 ம்,
ஏதாவது அதில் வந்து அரசியல் ரீதியான ஏதாவது காரணம் இருக்கா? ஜனாதிபதி வரைக்கும் ஒப்புதல் அளிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கா?
ம்,
பின்லேடன் பேர்ல இது அமைக்கிறோம், அல்லது வேற ஏதாவது உலகத்தின் வந்து இந்தியாவுக்கு எதிரி நாட்டை சேர்ந்த ஒருத்தர் பேர்லேயே வந்து பல்கலைக்கழகம் அமைக்கிறோம். இங்கே வந்து தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே மிகப்பெரிய தலைவர்கள் ஒருத்தர் அவர்.
ம்,
வாஜ்பாய் காலத்தில் வந்து நீங்கள் சொல்லுவாங்களே பாஜக வாஜ்பாயின்னு சொல்லி, வாஜ்பாய் வந்து அண்ணாவோட அரசியல் செய்தவர். அதனால தான் வந்து கலைஞர் அவர் வந்து ஒரு அவங்களோட வந்து ஒரு ஒத்து போக முடிந்தது. ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு ஒரு பாஜக தன்னுடைய மத அரசியலை வந்து முன்னெடுக்காமலே வந்து அந்த 99லேருந்து 2004 வரைக்கும் செயல்பட முடிந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி ஒரு ஒரு இது இருந்தது தான்.
ம், ம்,
அப்படி இருக்கும்போது எல்லா தலைவர்களையும் இந்தியாவில் கூடிய எல்லா தலைவர்களாலும் அறியப்பட்ட நபர், இந்தியாவில் எமர்ஜென்சி வந்தபோது துணிச்சலாக அதை எதிர்த்து தன்னுடைய ஆட்சியை கூட பலி கொடுத்த நபர், அவர் வந்து அவருடைய சாதனையை வந்து இந்த அளவு வந்து நம்ம வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அவர் இறந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் பேசக்கூடிய அளவில் அவருடைய சாதனைகள் இருக்குது. அப்படியேப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை முத்தமிழறிஞர் கலைஞர் பேரில் ஒரு பல்கலைக்கழகம் அமைந்தால் அந்த பல்கலைக்கழகத்தை நான் வந்து ஒப்புதல் கொடுப்பதற்கு காலம் தாழ்த்துவேன், காலம் தாழ்த்தி இன்னும் மேலும் காலம் தாழ்த்துவதற்காக ஜனாதிபதிக்கு அனுப்புவேன்னு சொல்லி அனுப்பி வச்சாருன்னா, அப்போ இந்த அவர்கிட்ட போய் என்ன உட்காந்து பார்த்து அவர்கிட்ட டீ குடிக்கிறது?
ம், ம், ம்.
இது மாதிரி தான் அவர் இது மாதிரி பல விஷயங்களை அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் வந்து தமிழ்நாடு அரசு எடுத்த முடிவு, முதலமைச்சர் எடுத்த முடிவு என்பது வரவேற்கத்தக்க முடிவு. அதே மாதிரி அதனுடைய கூட்டணி கட்சிகள் எடுத்த முடிவு என்பது தன்மானத்துக்குரிய ஒரு முடிவாக தான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே அவர்கிட்ட போய் டீ வாங்கி குடிக்கிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா அந்த தன்மானமான முடிவுக்கு எதிரானவர்களாக தான் இருக்க முடியும்னு தான் சொல்ல முடியும்.
சார், 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு modi அவர்கள் வந்து டெல்லியில கொடியேத்திட்ட பிறகு அவர் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, தீபாவளி அன்னைக்கு உங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பரிசு பொருள் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து சந்தோஷத்தை கொடுக்கல, ஒரு பதட்டத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. என்னத்தை சார் பண்ண வைக்க போறீங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை, இவர் வந்து இவருடைய அறிவிப்புகள்லாம் வந்து எவ்வளோ இதுக்கு முன்னாடி வந்து வந்திருக்கு. வந்த அறிவிப்புகள் என்ன ஆச்சு?
ம், ம்,
100 ரூபா தாளை, இது 500 தாளம் 1000 தாளம் ஒழிச்சார். ஒழிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணார்? புதிய தாள்களை அச்சிட்டாங்க. 2000 தாள் அச்சிட்டாரு.
ம், ம், ம்,
2000 தாள் அச்சிட்டதுக்கு பிறகு கள்ள நோட்டு அதிகரிச்சிருச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, அந்த 2000 தாளை வந்து டெல்லர் மிஷினில் வந்து கரெக்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏடிஎம் மிஷின்களையும் வந்து இந்த ரீசைஸ் பண்ணாங்க. அந்த 2000 தாளுக்கு ஏற்ப வடிவமைப்பை மாற்றி பண்ணுவதற்கு அதுக்கு பல பல நூறு கோடி செலவாச்சு அந்த ரீசைஸ் பண்ணுறதுக்கு.
ம், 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 ம்.
அதுக்கப்புறம் வந்து 2000 தாள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. 2000 தாள் முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, 1000 தாள் இருந்தால் வந்து பதுக்கி வைக்கிறதுக்கு சுலபமாக இருக்குன்னாங்க.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் 2000 தாள் அறிமுகப்படுத்தினாங்க, இன்னும் சுலபமாக
அதுதானே இன்னும் சுலபம்ன்ற மாதிரி தான் இருக்கு.
அப்படிதான் பண்ணாங்க.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 2000 தாளுக்கு பிறகு வந்து பல்வேறு கலர்களை வந்து புதிய ரூபாய் நோட்டுகளை அச்சடிச்சாங்க.
மாற்ற பண்ணாங்க.
யாருக்கு எது வந்து அரசு அச்சடிச்சது, எது வந்து இப்போ ப்ரைவேட் அச்சடிச்சது தெரியாத அளவுக்கு இருந்தது. கள்ள நோட்டு பெருக்கம் அதிகரிச்சது. இதை வெளியில சொல்ல முடியல உங்களால். திரும்ப ஒரு டிமானிட்டேஷன் கொண்டு வந்து 2000 தாள் செல்லாதுன்னு அறிவிக்க முடியாதுங்களுக்காக 2000 தாள்களை அரசை திரும்ப பெற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அந்த டிமானிட்டேஷனை வேற ஒரு வகையில் சொல்லிட்டு செல்லாதுன்னு அறிவிக்க பதிலாக திரும்ப பெற்றுக்கொள்கிறதுன்னு சொல்லிட்டு, அதாவது பேங்குக்கு வந்துச்சுன்னா பேங்க்லேருந்து திரும்ப ரிட்டர்ன் போகாது.
ம், ம். வேற மாதிரி. ம், ம், ம்.
உங்களுக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா பேங்க்கில் 2000 தாள் போடுறீங்கன்னா திரும்ப போய் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து 10 100 ரூபா கிட்ட தான் தருவாங்க.
ம், ம், ம்.
இந்த மாதிரி தான் வந்து அவங்க நடந்துக்கிட்டாங்க. காரணம் என்னென்னா அதிகப்படியான போலி நோட்டுகள் வந்துருச்சு. இப்போ அதுலேயும் தோல்வி. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இவர் அறிவித்த விஷயங்கள் எல்லாத்தையும் தோல்வி. இராணுவ ரீதியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய ஒரு போராக தான் இருக்குது அவருடைய நடவடிக்கையெல்லாம்.
ம், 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 ம்.
இதற்கு முன்பாக எடுத்த நடவடிக்கையும் சரி இப்பயும் சரி, இந்த 13 ஆண்டுகளில் இந்தியா அனுபவித்திருக்கக்கூடிய பல்வேறு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடங்கள் போகுது, நம்மளுடைய ஊருக்குள்ளே நாட்டுக்குள்ளே வந்து வீடு கட்டுறான், எல்லாமே அறிவிக்கிறான், போஸ்ட் பாக்ஸ் வைக்கிறான், எல்லாமே பண்ணுறான், குடியிருப்புல விற்பனைக்கு பிளாட்டு போட்டு வைக்கிறான். இன்னொரு பக்கம் வந்து ஒரு போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் பாலம் போட்டு உள்ளே வந்து இந்திய வீரர்களை தாக்குகிறான். இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீண்டும் தரைவழி வர்த்தகத்தை தொடங்க போகிறாங்க இப்போ சீனாவோட.
ம், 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 ம்.
இவர் வந்து என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
இவ்வளவும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு ஆதரவாக நடந்து கொண்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா 50 விழுக்காடு டேக்ஸ் போட்டிருக்கான்.
அமெரிக்காவே. ம், ம், ம்.
இப்படி தொடர்ந்து வந்து modi யினுடைய தோல்விகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி பெட்ரோலுக்கு வந்து எத்தனால கலந்து இருக்கிற வண்டியை பூரா முடிச்சு விட்டாரு. 10 லிட்டரு 11 லிட்டரு கொடுத்துட்டு இருந்த கார் பூரா வந்து 8 லிட்டரு கொடுத்துட்டு இருக்குது.
<laughs> சார், சுதந்திர தினம் 79வது வருடம், அதையும் தாண்டி போயிட்டு இருக்கு இந்த லிஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அதுதான் 790 லிஸ்ட்டு பட்டியல அவருடைய ஆட்சி காலத்தில் பண்ண கூத்துக்கள்லாம். இப்போ வந்து தீபாவளி பரிசு காத்திருக்குன்னா வந்து எவன் நம்புவான்?
ம். அதுல என்ன சொல்றாருன்னா, gst வரி வசூல் இருக்கு இல்லையா, அதுல சில சேஞ்சஸ் பண்ணி அதுல உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஏங்க gst னால 7 லட்சம் சிறு குறு தொழிலதிபர்கள் முடிஞ்சு போயிட்டான், கடையை மூடிட்டு போயிட்டான், காணாம போயிட்டான், வேலைக்கு போயிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான், பல விஷயங்கள் நடந்துருச்சு, தெருவில் தெரியறான்.
காணாமே போயிட்டாங்க. ம், ம், ம்.
இவங்க gst யை, அதாவது gst ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு சொன்ன ஒரு ப. சிதம்பரம். ஆனால் gst அவர்கள் அமுல்படுத்திய விதத்தை பார்த்து அவரே gst க்கு எதிரான மனநிலையில வந்து பேசக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய அளவில் இருக்க.
ம். ம்.
நான் சொன்ன gst இது கிடையாது, மாநிலங்களுடைய உரிமையெல்லாம் பறித்து ஒரு இடத்துல குவிக்கக்கூடிய gst நான் சொல்லலை.
ம், ம், ம்.
நான் சொன்ன gst என்பது வேறு, இவர்கள் வந்து அமுல்படுத்திய gst என்பது வேறு, இவர்கள் மிக மோசமாக அமுல்படுத்தி விட்டார்கள்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ம்.
அவருக்கு தெரியாதா? அவர் வந்து ஒரு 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 முறை அறிவிச்சாரு, யாரிடமெல்லாம் கருப்பு பணம் இருக்கிறதோ அவர்கள் வந்து உடனடியாக வந்து இது பண்ணிக்கிட்டீங்கன்னா அதன் மூலமாக உங்கள் பணத்தை வெள்ளையாக்கிக்கொள்ளலாம்னு சொல்றாங்க. உடனடியாக இன்கம் டேக்ஸ் போட்டுக்கலான்னு 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே இந்தியாவில் லாபம் வந்துச்சு. அன்னைக்கு சொல்லியுமே அவ்வளோதான் வந்துச்சு.
ம்.
இவங்க சொன்னாங்களே பல லட்சம் கோடி வந்து இந்தியாவுக்கு பணத்தை மீட்க போறோம்னு சொல்லி அதை சொல்லியுமே அவ்வளோதான் வந்துச்சு.
ம்.
அப்படியேப்பட்ட ஒரு தலைவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டியினுடைய அமல்படுத்தப்பட்ட விதம், அந்த ஜிஎஸ்டியினுடைய நடைமுறை எல்லாவற்றையும் வந்து கேள்விக்குள்ளாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதில் என்னத்தை மாற்றம் அவர் கொண்டு வர போறாரு?
ம். ம். ம்.
அவன் தான் முடிஞ்சு போயிட்டான், அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க. நீங்கள் வந்து பல லட்சக்கணக்கான ஒரு நீங்கள் 7 லட்சம் பேருடைய நிறுவனங்கள்னா அதில் வேலை பார்த்தவர்களுடைய உறுப்பினர், அந்த குடும்பம், அந்த உறுப்பினர்கள், அவங்களுடைய வேலை, தொழிலாளர்களுடைய நிலைமை எல்லாவற்றையும் யோசனை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிய வந்து கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன ஒரு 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 உற்பத்தி இது வச்சிருந்தவர் gst வந்ததுக்கு பிறகு அவரும் அவரோட வேலை பார்த்தவரும் 2 பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
இதுதான் நிலைமையாக இருக்குது. gst அதிகாரிகள் வந்து இது போட்டு போட்டாங்க, பூட்டு போட்டாங்க, கம்பெனி நடத்த முடியல, திவால் ஆயிருச்சு. அவரும் வேலைக்கு போயிட்டார். அவர் அந்த கூட இருந்த தொழிலாளர்கள் எங்கே வேலை பார்த்தாங்களோ அங்கே தான் அவர் வேலைக்கு போயிருக்காரு. இப்படி பல இது மாதிரி வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உதாரணங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஜிஎஸ்டியில் மாற்றம் கொண்டு வர போறாரு.
ம். ம்.
கூடுதலாக இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு, இஸ்லாமியர்களை பற்றி வந்து பேசியிருக்காரு, விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏதாவது ஒரு நாட்டில் பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஓட்டு சோரி பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, எத்தனை நாள் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இதுலலாம் இவங்க மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
மாட்டிக்கவும் வந்து ஏன்னா வந்து நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு 2017 எத்தனால் நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு பண்ணிட்டு இருக்கோம், அது மட்டும் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், பயங்கரமாக இருக்கும், பெட்ரோல்லாம் 30 ரூபாய் கிடைக்கும், 40 ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனால் வந்து விலை கூட, பெட்ரோல் விலை கூட, ஆனால் விலையை குறைக்க முடியாங்கிறாங்க, பெரிய அநியாயம் பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து வடநாட்டில் வந்து கொழுந்து விட்டு எரியுது.
ம்.
2027 அவர்களுடைய நோக்கம் வந்து குஜராத்தில் வந்து இந்த ஓட்சோரி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக வெடிக்கும்னு நினைக்கிறாங்க. 27 குஜராத் தேர்தலை வந்து காப்பாற்றிக் கொள்ளணும்.
ம்.
குஜராத் வீழ்ந்தால் பாஜகவினுடைய ஒட்டுமொத்த வீழ்ச்சியும் தொடங்குங்கிற இடம். அதே மாதிரி தான் அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தல், இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பீகார் தேர்தல் எல்லாமே வந்து அவர்களுடைய பெரிய ஒரு லிஸ்டே இருக்குது. இதுல இருந்து தான் தப்பிக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு கைவந்த கலை வந்து இஸ்லாமியர்களை காட்டுவது.
ம். ம்.
இஸ்லாமியர்கள் வந்து பெண்களை குறிவைக்கிறார்கள், இந்தியாவினுடைய நிலங்களை குறிவைக்கிறார்கள், இவற்றிலிருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பேசுறார்.
ம்.
பேசும்போது அமித்ஷா கைதட்டுறார்.
ம்.
காப்பாற்றப்பட வேண்டியது யாரு? காப்பாற்ற வேண்டியது உள்நாட்டு அவருடைய பாதுகாப்பு யார் கையில் இருக்கு? அமித்ஷாவோட கையில் இருக்கு. அவரே உட்காந்து கைதட்டிட்டு இருக்காரு. புகார், அதாவது காப்பாற்ற வேண்டியவனே வந்து கைதட்டிட்டு இருந்தா நிலைமை எப்படி இருக்கு?
ம்.
இவர்களுக்கு வந்து தெரிந்த ஒரே வித்தை, எதுனாலும் எந்த எதுனாலும் வந்து உடனே வந்து அந்த பிரச்சனையை வந்து இஸ்லாமியர்கள் மீது போற்று அப்படிங்கிறது தான்.
இஸ்லாமியர்கள்.
சார், இப்போ சிறப்பான திட்டங்கள் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த nalam kakkum stalin, ungaludan ஸ்டாலின்லாம் போயிட்டு இருக்கும்போது ஸ்டாலின்ற பேர்ல வந்து திட்டங்கள் கூடாது அப்படின்ற மாதிரி cv shanmugam அவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு தள்ளுபடி பண்ணது மட்டும் இல்லாம 10 லட்ச ரூபா வந்து அபராதம் சொல்லி கோர்ட் சொன்னோன்னா இப்போ 10 லட்ச ரூபா கட்டியிருக்காங்க. அந்த 10 லட்சத்தை வந்து எதுக்கு செலவு பண்ண போறாங்க அப்படின்னு nalam kakkum stalin திட்டத்துக்கே வந்து செலவு பண்ணுங்க அப்படின்ட்டு கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கு. இது உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி தான். அதே மாதிரி நலம் காக்கும் ஸ்டாலின்ல வந்து தரவுகள்லாம் வந்து வெளியிடப்படும், அதை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டாங்கன்னா அதை வந்து வேற எதுக்காக தவறா வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு திரும்பவும் ஒருத்தர் வந்து கேஸ் பண்ணா அவருக்கு ஒரு 1 லட்ச ரூபா வந்து அபராதம் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ cv shanmugam கட்டி விட்டாரு.
சண்முகம் என்ன பண்ணுவார், நேராக பக்கத்தில் அங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் பாண்டிச்சேரிக்கு போய் ஒரு ரூம் போட்டு அழுதுட்டு வீட்டுக்கு வருவார் நினைக்கிறேன். ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் போய் இந்த மாதிரிலாம் முதலமைச்சர் பேரில் வச்சு திட்டங்கள் பண்ணுறாங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க, என்ன திட்டம் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து ஒரு ரெவென்யூ, இந்த மாதிரியான பல்வேறு துறைகள் இருக்குது, துறைகளுடைய பிரச்சனைகளை வந்து உடனடியாக தீர்த்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
14 துறைகள்.
சரி, இந்த நலம் காக்கும் திட்டம் என்ன, இந்த இதுதான் நடக்குது, என்ன இருந்தாலும் வந்து பேர் தான் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இவ்வளோ நேரம் அவனை விசாரிச்சு இல்லை, 10 லட்ச ரூபா உனக்கு ஃபைனுன்னு சொல்லி ஃபைனை போட்டு அந்த ஃபைனை தமிழ்நாடு அரசு கட்டுன்னு சொல்லி விட்டாங்க. ஏன்னா இது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து இவங்க நடத்துவாங்க. அன்னை சந்தியா பேரில் மாவட்டம் அமைக்கணும்னு தீர்மானம் போட்டவங்க இவங்க வந்து பேசுறது ஜெயலலிதாவுடைய அம்மா பேரில் ஒரு மாவட்டத்துக்கு பேர் வைக்கணும்னு தீர்மானம் போட்டவங்க இவர்கள் வந்து பேசுவதற்கு கேட்பதற்குலாம் எந்த விதமான அடிப்படை தகுதியே கிடையாது.
ஓகே.
இன்னொன்று, அந்த திட்டத்தினால என்ன பயன் நடக்குது, அந்த திட்டத்தின் மூலமாக யாரெல்லாம் பயன்படுறாங்கன்னு பார்க்கணும். நேற்றைக்கு கூட சொன்னேன், ஒரு குடும்பத்தில் 3 பேருக்கு பட்டா கிடச்சிருக்குது. இது நான் எவ்வளோ பேர்த்துக்கு இப்போ எவ்வளோ பெரிய அலைச்சல் மிச்சம், பொருளாதார ரீதியாக எனக்கு லீவு போட்டு போகணும், ஒவ்வொரு அந்தந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும், எல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக நடந்து முடியுது, இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதனால தாங்க இவங்க வந்து பதறிட்டு போய் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. இவங்க வந்து முட்டாள்களோ கோமாளிகள்னு நினைக்க வேணாம். பாஜக காரங்க மாதிரி பாஜக காரர்கள் முட்டாள்கள் வந்து எவ்வளோ பெரிய மோசமான விஷயங்களை செய்வாங்க. அதே மாதிரி கோமாளித்தனமான விஷயங்களை செய்து அதன் மூலமாக நாங்கள் முட்டாள் வேடம் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றுவார்கள். இவங்க அப்படி கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா உண்மை கள நிலவரம் தெரியுது, அந்த இதை ஃபீல் பண்ண முடியக்கூடிய தகுதி வந்து அதிமுக தான் இருக்குது. 65 எம்எல்ஏ கையில் வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு திட்டம் செயல்படுத்துதுன்னா அரசினுடைய திட்டத்தில் மக்கள் எப்படி பயனடைகிறாங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு வந்து சந்தோஷத்தோட வெளில வராங்க, எவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் உடனே வந்து கோர்ட்டில் போட்டு அதை நிப்பாட்டணும். என்ன இருந்தாலும் வந்து உங்களுடன் முதல்வர் இருந்தால் கூட ஓகே தான், ungaludan stalin இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனாங்க. எது எப்படியோ உங்களுடைய நோக்கம் வந்து நிறைவேறலைங்கிறது வேற. அந்த இவங்கன்றது வாங்கின பணம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஹாண்டிங் மொமெண்ட். வார இவங்களுடைய அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும் இந்த 10 லட்ச ரூபா வந்து இந்த வடிவேலு மாமி தலையில 10 ரூபா போட்டு விடுவார்ல, 10 போட்டு, அது மாதிரி வந்து cv shanmugam தலையில 10 போட்டு அனுப்பி விட்டாங்க.
<laughs> <laughs> சார், தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 அறிவிப்புகளை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது அவங்களுக்கு நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய தூய்மையாளர்களுக்கு காலை உணவு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க குழந்தைகளுக்கு உயர்கல்விக்கான தொகை வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டு, அவங்க பணியில இருக்கும் பொழுது உயிரிழக்க நேர்ந்தால் அவங்களுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கறது, காப்பீட்டு திட்டம், இந்த மாதிரி சிறப்பான ஒரு 6 அறிவிப்புகள் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ முதலமைச்சர் அவர்களுக்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி சொல்லக்கூடிய வகையில முதலமைச்சர் வீட்டுக்கே போய் இன்னைக்கு காலைல அவரை சந்திச்சு நன்றியும் வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ கேளுங்களேன், இந்த தூய்மை பணியெல்லாம் யாருன்னு கேளுங்க. இவருக்கு போராடியவர்களுக்கும் சம்மந்தம் இல்லைம்பாங்க. போராட்டத்தில் உட்காந்துருந்ததெல்லாம் யார்? போராட்டத்தில் மதுவந்தி போய் உட்காடுறாங்க. மதுவந்தி என்ன சொல்கிறாங்க? பிறக்கும் போதே ஒருத்தனுக்கு வந்து அவனுடைய தலைவிதி நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. பிறக்கும் போதே வந்து அவன் வந்து ஒரு சாதியில் பிறந்தால் அவனுடைய தலைவிதி நிர்ணயிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி பேசினாலும் மதுவந்தி. அந்த மதுவந்தி போய் வந்து தூய்மை பணியாளருக்காக போய் ரோட்டில் போய் உட்காந்து போராடுதுன்னா கேட்குறேன் கேனேன்னு நினைப்பா. யார் யாரெல்லாம் போனா நம்ம ஆமாம், இது இவங்கெல்லாம் வந்து கஸ்தூரிலாம் வந்து மீடியா வெளிச்சம் 4 பேர் கேமராவோட நின்னா போதும் போய் அவங்க அதாவது பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
கஸ்தூரி, மதிவதனி, அதுக்கப்புறம் மதிவந்தி,
மதுவந்தி போகிறதுங்கிறது தான் விஷயம் அதில்.
அம்பிகா மேம், மதிவந்தி.
அம்பியா போகிறது தான் விஷயம் அதில். இவங்கெல்லாம் எதுக்காக போகிறாங்க? அம்பியாவுக்கு இல்லாத சொத்தா? அம்பியாவுக்கு வந்து பொருளாதார ரீதியாக மிக வசதியான ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க ஏன் போகிறாங்க? அப்போ யாரோ தூண்டி விடுறாங்க. தூண்டி விட்டதன் காரணமாக இவர்கள் போய் அங்கே போய் நின்று பேசுறது. இதில் வந்து திமுக மீது வன்மம் கொண்ட ஒரு கும்பல் அவர்கள் வந்து முதலமைச்சரை வந்து பேசுவது. முதலமைச்சர் உடல்நலம் சரியாகி இப்போ தான் வந்து களத்துக்கு போய் பணியாற்றிட்டு இருக்காரு. அவரை பற்றி மிக மோசமாக பேசுவது. அதாவது நான் இப்போ நம்ம வந்து தொலைக்காட்சியில் கூட சொல்ல முடியாத அளவுக்குலாம் பேசக்கூடியது. அதே மாதிரி மாவோயிஸ்டுகள்ங்கிற பேரில் இயங்கக்கூடிய போலி மாவோயிஸ்டுகள், போலி புரட்சியாளர்கள் உள்ளே போயிட்டு பேசுறது. அவர்கள் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வந்து போராட்டத்தில் இருக்கிறவனுடைய கொள்கைக்கும் இவங்க பேசுவதற்கும் சம்மந்தமே இல்லாமல் பேசுவது. முதலமைச்சரை அடிக்க வேண்டும்னு பேசுறது. முதலமைச்சரை அடிக்க வேண்டும்னு தூய்மை பணியாளர்கள் சொன்னாங்களா? உட்காந்துருந்த தூய்மை பணியாளர்கள் 200 பேர் தான் உட்காந்துருந்தாங்க. 200 பேர் வந்து முதலமைச்சர் அடிக்க உட்காந்தாங்க. முதலமைச்சர்கிட்ட அவங்க கோரிக்கையை வைக்கிறாங்க. அவங்களுடைய அரசிடம் அவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இதில் போய் மைக்கை வாங்கிட்டு உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு வந்துடுறாங்க. அது வந்து யார் மீது தலையில் வந்து விடியும்? அப்பாவி அந்த தொழிலாளர்கள் தலையில் தான் விடியும். இன்னைக்கு வந்து முதலமைச்சரை சந்தித்து கூடிய சங்கங்கள் எல்லாம் இவர்களை போன்றவே தூய்மை பணியாளருக்காக இயங்கக்கூடியவர்கள் தான். இவர்கள் பல்வேறு சங்கங்கள் இருக்குது. இப்போ தொழிலாளர்களுக்காக போக்குவரத்து தொழிலாளருக்கு சங்கம் இருக்குன்னா ஒரு தொழிலாளர் சங்கம் மட்டும் கிடையாது, பல்வேறு சங்கங்கள் இருக்குது. அது மாதிரி தான் இதுவும். அதை சார்ந்த ஒரே ஒரு சங்கம் தான் போராட்டத்தில் ஈடுபட்டது. அது ஒரு மண்டலத்தில் இருந்து இயங்கிய சங்கம் தான் அது. அந்த போராட்டத்தை தான் வந்து நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வர சொல்லி அனுமதி பெற்று போராடுங்கள் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியது.
அனுமதி பெறாத இடத்தில் போராடியதால் காவல்துறை நீதிமன்ற உத்தரவுப்படி அப்புறப்படுத்தியது. இதுதான் நடந்தது. ஆனால் சமூக விரோதிகள் அது உள்ளே பூந்துக்கிட்டு அந்த போராட்டத்தை கைப்பற்றி இது பண்ணாங்க.
ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா நீங்கள் மெரினா போராட்டத்தின் போது பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு தீர்மானமே நிறைவேற்றி விலக்கு அளிச்சிருச்சு. ஜல்லிக்கட்டுக்கு விலக்கு அளித்ததுக்கு பிறகும் கூட நாங்கள் வெளியேற முடியாது, நாங்கள் அங்கே தான் இருப்போம், நாங்கள் போராடிட்டே இருப்போம்னு சொல்லி ஒரு கும்பல் உட்காந்தது. அதனுடைய நோக்கம் என்ன?
ம்.
அப்போ அந்த கரடு அந்த இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கனால வந்து ஒரே ஒரு லத்தி கூட எடுத்துகிட்டு போகாமல் சென்னை மாநகர கமிஷனர் வந்து பிரச்சனையை முடிச்சு விட்டாரு.
ம். ம். ம்.
ஆனால் அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அன்னைக்கு மீனவர்கள் போராட்டத்தை, மீனவர்கள் குப்பங்களை உள்ளே புகுந்து அந்த அவர்கள் வேட்டையாடப்பட்டு கலவரம் உருவாகி சென்னை மெரினா போராட்டம் வந்து அதனுடைய முடிவு என்பது ஒரு பெரிய ஒரு வெற்றி கொண்டாட்டத்துடன் முடிந்திருக்க வேண்டிய ஒரு போராட்டம்.
ம். ம்.
ஒன்றிய அரசே பாராளுமன்றத்தில் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து விலக்களிச்சிட்டாங்க.
ம். ம்.
விலக்களித்ததுக்கு பிறகும் கூட போராட்டத்தை வேண்டுமென்றே தொடர்ந்து, ஏன்னா சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து அவர்களை தூண்டி விட்டு, இளைஞர்களை தூண்டி விட்டு அந்த போராட்டத்தை கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா அழித்து முடிக்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு.
ம். ம்.
காவல்துறை புகுந்து காவல்துறையினுடைய வெறியாட்டம், அப்பாவிகள் உள்ள அடி வாங்கி, இவர்களுக்கு தண்ணியும் உணவும் கொடுத்து கொண்டிருந்த மீனவர்கள் அடி வாங்கி மிக மோசமாக முடித்து வைக்கப்பட்டது. இது நம்ம கண்ணு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியினுடைய பல்வேறு அந்த ஆட்சிக்கு முன்பாக ஓபிஎஸ் ஆட்சியினுடைய ஒரு கரை.
ம்.
இந்த போராட்டம் அப்படியே முடிக்க வைக்கப்படாது.
ம்.
கோர்ட்டு அது அப்பயும் கோர்ட்டு தான் சொல்லுச்சு, இப்பயும் கோர்ட்டு தான் சொல்லுது. ஒரு லத்தி கூட கிடையாது, யார் மீதும் தாக்குதல் கிடையாது.
ம். ம். ம்.
மேன் ஹேண்ட்லிங் பண்ணாங்க, தூக்கி ஆனால் கொண்டு போய் வேற எப்படி அப்புறப்படுத்துவது?
ம். ம்.
அப்புறப்படுத்திட்டு நீங்கள் அனுமதி பெற்ற இடத்துல போராடுங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய இது இருக்குது. இதுதான் நிலைமை. ஏன்னா இன்றைக்கு சந்திச்சிருக்காங்க இல்லையா, இவர்களுடைய கோரிக்கை வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அந்த 6 அறிவிப்பும் வந்து சிறப்பான அறிவிப்பு. காலை உணவுலேருந்து, மருத்துவ பாதுகாப்புலேருந்து, வீடு 30,000 பேத்துக்கு வீடு, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க.
எஸ்.
10 லட்ச ரூபாய்க்கு மதிப்பு மருத்துவ காப்பீடு, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதற்காக நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதையும் உங்க பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக தூய்மை பணியாளருக்குன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளருக்கு பிரச்சனை கிடையாது.
ம். ம். ம்.
வெறும் 200 பேர்த்துக்கு பேர் தான் பிரச்சனை அன்னைக்கு. அந்த 200 பேருக்கு பிரச்சனையும் வந்து இந்த ஊடகங்களால் வந்து எப்படி ஊதி பெருக்கப்பட்டனன்னு நம்ம பார்த்தோம். அதில் வந்து பேசி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து குடிநீரில் வந்து கழிவு நீரை கலந்து விடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க.
ம்.
யார் அது?
ம்.
தூய்மை பணியாளர் செய்வாங்களா அப்படி?
இல்ல. ம்.
வேடிக்கை பார்க்க வந்த ஒருத்தன் பேசுகிறான், நாங்கள் வந்து குடிநீரில் கழிவு நீரை கலந்து விட்டுருவோம், ஊருக்கே கலந்து விட்டுருவோம்னா என்ன பேச்சு அது?
ம்.
அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேணாமா? நீதிமன்றத்தில் வந்து நீதிமன்றத்தெல்லாம் பார்த்தனால தான் அந்த முடிவுக்கு வந்தாங்க. நீதிபதிகள் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் பார்த்து தானே இருக்காங்க.
ம்.
நீங்கள் பார்க்குற அதே ஊடகங்களை அவர்களும் பார்க்குறாங்கல்ல, அதனால தான் இந்த முடிவு.
ம்.
தேர்தல் ஆணையம் இந்த பீகார் தேர்தலை ஒட்டி அங்க வந்து சில சீர்திருத்தங்களை வந்து நாங்க பண்ணணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 60 லட்சம் வாக்காளர்களை வந்து பட்டியலிருந்து நீக்கியிருந்தாங்க. நீதிமன்றம் வந்து அந்த நீக்கப்பட்ட டீட்டெயில்ஸை கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நீதிமன்றமே ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க வந்து அதை வெளியிட்டே ஆகணும், டிஜிட்டலா இன்னும் 3 டேஸ்ல வந்து அதை நீங்க வெளியிடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ தேர்தல் ஆணையம் அந்த 65 பேருக்கான அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்களா, இல்லாட்டி தாமதம் வந்து படுத்துவாங்களா? ஏன்னா நீதிமன்றம் பல விஷயங்கள்ல இந்த மாதிரி வெளியிடணும் நீங்க வந்து சொல்லணும்னா ரொம்ப சில்லியான ரீசன் சொல்லி வந்து அதை போஸ்ட்பான் பண்ணக்கூடிய வேலையை வந்து பாக்குறாங்க.
எங்களுக்கு உத்தரவிட யாரும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
அதெல்லாம் இப்ப இந்த முறை அவங்க வந்து எப்படி சார் ரிலீஸ் பண்ணுவாங்களா எப்படி?
10 பாயிண்ட்டுகளை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதாவது நீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கு. அதாவது 65 லட்சம் பேரில் வந்து 22 லட்சம் பேர் செத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த கணக்குகள்லாம் வந்து நீங்கள் வந்து வெளிப்படையாக அறிவிக்கணும். குறிப்பாக இந்த 65 லட்சம் பேருடைய ஏன் நீக்கணுங்கிறதுக்கான காரணங்கள் வந்து தெளிவாக வந்து இணையதளத்தில் வந்து வெளியிடணும். நீங்கள் ஸ்கேன் காப்பியை வந்து அப்லோட் பண்ணி இமேஜாக ஜேபக் இமேஜெல்லாம் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. டிஜிட்டலாக நீங்கள் வந்து தேடுனா கிடைக்கிற மாதிரி பண்ணணும். அதே மாதிரி வந்து புதிய வாக்காளர்கள் சேரணும்னா ஆதாரை ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ளணும். இதை சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்றைக்கு கூட பேசுகிறோம், ஆதாரை வந்து இன்வாலிட் பண்ணி விட்டாங்கன்னு. ஆனால் உச்சநீதிமன்றம் ஆதாரை புதிய வாக்காளர் ஒருத்தர் சேர்றாருன்னா அதை ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அரசியல் கட்சியை சார்ந்து தான் மக்கள் இருக்கிற ஒரு சூழலை தான் உருவாச்சு. ஏன்னா அந்த ஓட்டு புதிய வாக்காளர் பட்டியலுங்கிறது அரசியல் கட்சிகள்கிட்ட தான் இருக்கும். வரவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க இல்லையா? ஸோ ஒருத்தர் வந்து செக் பண்ணணும்னா அது கட்சி சார்ந்த ஒரு பாஜக காரங்கிட்டையோ அல்லது ஜனதா நம்ம நிதிஷ்குமாருடைய கட்சியிலையோ அல்லது லாலு பிரசாத்துடைய கட்சியிலையோ போய் தான் வந்து கேட்குற மாதிரி இருக்குது. அப்படி இல்லாமல் யாரும் வந்து ஒரு இணையதளத்தில் போய் அணுகி எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி ஆதாரை ஒரு ஆவணமாக சேர்த்ததை வந்து நீங்கள் வந்து செய்தித்தாளில் விளம்பரமாக வெளியிடணும் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தேர்தல் ஆணையத்தை வந்து அது ஒரு தனித்த அமைப்பு, அதை வந்து யாருமே உத்தரவு போட முடியாது அப்படின்னு நம்ம விட்டோம்னா என்ன ஆகுதுன்னா அதை வந்து பாஜக கையில் எடுத்துட்டான். பாஜக அது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி அதை வந்து கரெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்து தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குது? எதிர்கட்சி தலைவர், பிரதமர், உச்சநீதிமன்ற நீதிபதி. அதை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி அந்த இடத்துல எடுத்து விட்டு எதிர்கட்சி தலைவர், உள்துறை அமைச்சர், பிரதமர், இவங்க 3 பேர் சேர்ந்து யார் அதிகமாக ஒருத்தரை சொல்கிறாங்களோ அவர் தான் வந்து தேர்தல் ஆணையருங்கிற மாதிரி சொல்லி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அமித்ஷாவிடம் இருந்த செயலாளராக இருந்த ஞானேஷ்குமாரை வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே இருந்த முன்னாள் தலைமைச் செயலாளர் இந்தியாவிலே இல்லைங்கிறாங்க, மால்டா நாட்டில் இருக்காருங்கிறாங்க, அங்கே போய் குடியுரிமை வாங்கிட்டாருங்கிறாங்க. செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அமித்ஷாவிடம் செயலாளராக இருந்த ஒருத்தர் வந்து தலைமைச் செயலாளராக தேர்தல் இதாக போட்டிருக்காங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட கம்பெனியே வாங்கின மாதிரி தாங்கிற மாதிரி தான் சூழல் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு எல்லா அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பாக அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அவங்கள்ட்ட இருந்து யாருமே உத்தரவிட முடியாது, யாரும் பேச முடியாதுன்னா அப்போ இந்தியா தேர்தலுங்கிறதே வந்து ஒரு கேலி கூத்தா போயிடும். அடுத்த முறை தேர்தல் நடந்துச்சுன்னா இந்தியாவில் உள்நாட்டு போர் வந்துடும், உள்நாட்டு கலவரம் வந்துடும். இதுதான் நடக்க போகுது. அப்படியான ஒரு சூழலை நோக்கி இவங்க கொண்டு போகிறாங்கிறதுனால தான் வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டு நீ வந்து இந்த பீகார் விவகாரத்திலே வந்து நீ மோசமாக நடந்திருக்கீங்கிறத வந்து கிட்டத்தட்ட அது மாதிரி சொல்லி இந்த 65 லட்சம் பேர் யார் யாரெல்லாம் நீக்கியிருக்கீங்கிற விவரம் வேணும். புதிய வாக்காளர் சேர்க்குறீங்கன்னா அதை ஒரு ஆதாரம் வந்து ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும். அரசியல் கட்சியை சாராமல் தெளிவாக வந்து நீங்கள் வந்து இணையதளத்தில் கிடைக்கிற மாதிரி செய்யணும். இணையதளத்தை 2 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையான உத்தரவு. இதுக்கு அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஃபைன் சார், திரும்ப திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியை சந்திக்கலாம். மீண்டும் திங்கள் மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.